இல்லை இது வந்து இப்ப நம்ம படங்கள்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம வந்து ஒரு கேள்வியா ஒண்ணு வருது அவ்வளவுதான் அது ஒண்ணு ஒரு கேள்வி வருது அவ்வளவுதான் அதை போயிட்டு நம்ம வந்து விவாதமா மாத்தணும்னு அவசியம் இல்ல அது நீங்க படத்துல பாருங்க அதுல நீங்க ஏதாவது தவறான விஷயங்கள் இருந்தா நீங்க அதை வந்து நீங்க எழுதலாம் பட் இங்கே நம்ம அது ஒரு விவாதமா நம்ம வேண்டாம்னு நினைக்கிறேன் வேண்டாம் நினைக்கிறேன் அது யார் அவர் அரசு உங்களை ரொம்ப அப்படின்னு அவர் சொன்னாருன்னா அரசு அதே மாதிரி விதாத் சார் உங்களை அதுவாது பொருந்தும் ரொம்ப அப்படி ஒண்ணு தொட இல்ல முகம் அவங்களோட நல்லாவே இருக்குது அப்படிங்கிறப்ப ஏன் அந்த பேர் உங்களுக்கு என்ன காரணம் சொல்லுங்க வேலையா இருக்க விரும்புறீங்களா ரொம்ப இருக்க விரும்புறீங்களா இல்ல வாணி போஜனா இருக்க விரும்புறேன் அது அவர் சப்போர்ட் பண்ண எப்பவுமே வாணியோட ஃபேன் அவரு அவர் வந்து எப்ப பார்த்தாலும் சார் வாணி சார் ராணி சார் சுளிக்கே இருப்பாரு. நான் அவர் கிண்டல் பண்றதால என்னங்க அது ரொம்ப சார் ரொம்ப சார் நான் அவர் கிண்டல் பண்றத நான் சும்மா வரத பேசினா பாடத்துலலாம் ஆமா பாடத்துலலாம் डायरेक्टर சார் வாணி கொஞ்சம் உங்களுக்கு ரெண்டு பேரும் வந்து யாராவது क्वेश्चंस பண்ணலாம் ஆன்சர் பண்ணலாம் என்னன்னா நம்ம வாணி போய் வந்து நீங்க சொன்னீங்க बिकॉज எடுத்து தான் த தான் அவங்க நிறைய பெரிய ஆர்டிஸ்ட் एक्चुअली நிறைய படம் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு ஏன் ரெகக்ஷன் கொடுக்கணும் அது வந்து விதர் சார் கொடுத்தீங்க ரெகக்ஷன்

அதனால்தான் அந்த ரோல் என்னால பண்ண முடியுமா ஏன்னா அந்த சினிமாலே ஒரு இருக்குல்ல குழந்தைங்க அம்மாவை நடிக்கிறீங்க ஐயோ இதுக்கப்புறம் ஃபுல்லா அம்மாவான் நடிப்பீங்க அப்படின்னு ஒன்று இருந்தது அது எல்லாருக்குமே இருந்து எனக்குமே அந்த கேள்வி இருந்தது அவர் சொன்னது வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி இல்லமா இது பயங்கரமா இருக்கும் ஒண்ணு ஆஹ் ஆடிஷன் கூப்பிட்ட என்கிட்ட வந்து நடிச்சு மட்டும் காமிங்க அப்போ வந்து நான் நான் எங்க வேணா அது பெருமையா சொல்லுவேன் டெலிவிஷன் அஞ்சு வருஷம் நடிச்சதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது ஏன்னா தெனும் தினம் போய் கேமரா முன்னாடி நடிக்கிறோம் அது வந்து சினிமா நடிச்சா கூட நம்ம வருஷத்துக்கு எவ்வளோ நாள் தான் ஷூட்டிங் போவோம் பட் சினிமா டிஸ்கிரியில இருந்து வருஷம் ஃபுல்லாக போயிட்டே இருந்தேன் எனக்கே தெரியும் நான் நல்லா நடிப்பேன் நல்லா அவர்கிட்ட சொன்னேன் பட் அவர் இந்த ரோல நான் சூட் ஆகலாம்னு ஒரு வாட்டி பார்த்துட்டு இந்த டைலாக் ரொம்ப முக்கியமான டைலாக் இந்த படத்துல அதை நீங்க எப்படி டெலிவரி பண்றீங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு அதனால எனக்கு கன்வின்சிங் ஆகிடுச்சு நான் போனேன் சார் இதில் வைக்கல ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து இதில் கூத்துப்பட்டில் பட்டில் இருக்கும்போது கூத்துக்கள் பங்கேற்றிருக்கிறேன் அதில் அடவுகள் நல்லா தெரியும் ஆனா இதில் வந்து அடவுகள் இதில் ஒரு ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான் அடவு எனக்கு பிரச்சனை இல்லை ஆனால் அந்த விருத்தம் பாடுறதுல எனக்கு ப்ராக்டிஸ் வேணும் இருந்தது அதனால நான் திண்டுக்கல்ல அவங்கள்ட்ட போய் அதை கற்றுக்கிட்டோம் முறைய கற்றுக்கிட்டோம் ஆனால் படத்தில் இல்லை அது அது நீளம் கருதி விட்டுட்டாங்கன்னு வச்சிங்களேன் அந்த படத்தில் இல்லை அந்த பாடல் ஒரு அங்க ஒரு மூணு நாள் தங்கியிருந்தேன் அதுக்கப்புறம் அவரை இங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து என் வீட்டிலே இருந்து அவர் எனக்கு ஒரு வாரம் கத்து கொடுத்தாங்க நான் எப்படி சார் அவங்க நாங்க எடுத்திருந்த புள்ளி விவரங்களோட தரவுகள் கேட்டாங்க அதை நம்ம பக்காவா கொடுத்தோம் மத்தபடி எங்களுக்கு வேற சென்சர்ல எந்த பிரச்சனையும் இல்லை சார் தரவுகள் சரியா இருந்தது நம்ம பக்கம் சரி இருந்ததுன்னு அவங்க கரெக்டா கொடுத்துட்டாங்க சூப்பர் சார் சூப்பர் சார் இன்னைக்கு வந்து நீட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பொலிட்டிக்கல் வயசு தான் பேசிட்டு இருக்காங்க பெரியவங்க வயசு தான் பேசிட்டு இருக்காங்க முதல்ல நீங்க ஒரு படத்துல ஒரு பள்ளி மாணவன ஒரு கோர்ட்ல சீருடையோட பள்ளி அந்த சீருடையோட நிறுத்தி அவன் வாயில நிறுத்தி சொல்ல வைக்கணும்னு காரணம் என்ன பிகாஸ் அந்த கேரக்டர் அந்த வழியை அனுபவிச்சிருக்கு அவன் தான் அவன் கேட்க முடியும் அப்போ நீட் எதிரானது அப்படின்றது தானே காரணம் அது

அந்த படம் அதாவது நீட்டு வந்த காலகட்டத்தில் மக்களிடையே பல கேள்விகள் வந்துச்சு இல்லைங்களா அந்த கேள்விகள் சில கேள்விகளோட இந்த படம் வந்து இருக்கு அது வந்து ஒரு ஒரு உண்மை நிகழ்வுகளை வச்சு ஒரு படம் தான் அது வந்து எதிர்ப்பு படமும் ஆதரவு படமானா அந்த எதிர்ப்பும் ஆதரவும் இது வந்து எதுவும் பண்ணிடப்பட முடியாது நம்ம நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஸ்கிரீன்ல இன்னொரு கதையை பாக்குறோம் இல்லையா அந்த மாதிரி இந்த நிகழ்வுகள் பின்னணியில நம்ம வந்து பாக்குறோம் அதில் எதிர்ப்பு இருக்கலாம் ஆதரவு இருக்கலாம் பட் ஆனால் அது இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதை வந்து ஸ்கிரீன்ல வந்து பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி அந்த படம் வந்து அதிர்ப்பு படம் ஆதரவு படம் அந்த படத்து மேலே நம்ம ஒரு ஒரு அபிப்பிராயத்தை திரிக்க வேண்டாம் நான் நினைக்கிறேன் டாக்டர் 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 சார் டாக்டர் சார் நீங்கள் ஏதோ அநியாயம் இப்படியெல்லாம் நடக்குது உங்கள் டைரக்டரை கூப்பிட்டு இதெல்லாம் எடுக்க சொன்னிங்களே அதை கரெக்டாக எடுத்திருக்காரு அவரு நீங்கள் நினைச்சதை அவர் நான் நினைச்சதை யாராலையும் பண்ண முடியாது சார் சார் டாக்டர் நீங்க வந்து திருநாவுக்கரசு சைக்கிரியாட்டிஸ்ட் திருச்சித்திரம் தான் கதை நீங்க வந்து நிறைய மனநோயாளிகள் மனசேவாளர்கள் சந்திச்சிருப்பீங்க அதெல்லாம் விட்டு ஏன் பேப்பர்ல உள்ளதை காட்டி எடுக்க சொன்னீங்க அவங்க எல்லாம் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவா இல்ல இல்ல நீ பேப்பர்ல தானே அவலங்கள் இருக்கு பெரிய இல்லையே இப்ப நான் வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்றேன் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து பேப்பர் படிக்க சொல்லி கேட்பாரு பேப்பர் நாங்கள் வந்து நான் அஞ்சாவது படிக்கும்போது நாலாவது படிக்கும்போது எட்டாவது படிக்கும்போதுலாம் பேப்பர் இங்கிலீஷ் பேப்பர் தேவைக்கெல்லாம் படிக்க சொல்லி கேட்பாரு அந்த மாதிரி இன்னைக்கு வர பேப்பரை என் பேத்திக்கிட்ட கொடுத்து என்னால் படிக்க முடியுமா நீங்கள் கொடுத்து படிக்க சொல்லிடுங்களா வாட்ஸ்அப் தான் அதாவது படிக்க படிக்க அவலங்கள் தான் இருக்குது அதாவது நான் ஒரு இடத்துல டெல்லியில் நான் நான் பிரெசிடென்ட் ஆஃப் இந்தியன் சைக்காட்டிக் சொசைக்கியாக இருந்தேன் பதவி ஏற்றப்ப டெல்லி அசோகா வாட்டில் தான் எடுத்தேன் அந்த சமயத்தில் பெரிய இதெல்லாம் இருக்கும்போது ஒரு இன்டர்வியூவில் நியூஸ் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது சொல்லும்போது சொன்னேன் ஊடகத்தை பற்றி அந்த காலத்தில் நான்லாம் போய் படம் பார்க்கும்போது முதல்ல செய்திச் சொல்லணும்னு ஒன்று போடுவாங்க நியூஸ் சீரியல்னு ஒன்று போடுவாங்க அதுக்கப்புறம் படம் போடுவாங்க படத்தை போடும்போது முதல் ஃப்ரேம் என்ன இருக்குன்னா இது கற்பனை அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரேம் போட்டு தான் படமே ஸ்டார்ட் ஆகும் ஸோ அது மாதிரி வந்து செய்திகள் உண்மையையும் படங்கள் வந்து கற்பனையும் போய் கற்பனை என்ன பொய் தானே அதை சொல்லிட்டு இருந்த காலம் இருந்துச்சு இன்னைக்கு வந்து படங்கள் உண்மையையும் செய்திகள் சொல்றதவாதி ஒரு காலகட்டி நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து ஊற்றி டெல்லியில் கொடுத்துருக்குறேன் அந்த மாதிரி வந்து பேப்பர் படிக்கிறதே வந்து என் பிள்ளைங்களை கொடுத்து என்னால் பேப்பர் படிக்கவே முடியாது அந்த மாதிரி நியூஸஸ் எல்லாம் அப்போது விஷயங்கள் நடக்குது அதை வந்து பண்ணும்போது ரெண்டாவது இந்த மாதிரி பார்க்குறவங்களெல்லாம் நாங்க டெய்லி காலையிலேருந்து இருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்க்கறோம் அவங்கள பார்க்கும்போது யார் இந்த உண்மை எடுத்து சொல்றது நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நல்லதுன்னு செய்யறாங்க

கொண்டாடுறாங்க நம்ம இவ்வளவு வழியோட இவ்வளவு பிரமாதமா படம் ஆனா இல்லையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு சொல்றேன் அதாவது நான் வந்து ஒரு கிராமத்துல இருந்து வந்தவன் அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போது எட்டாவது வரைக்கும் அப்பெல்லாம் சாமாவது சந்தைக்கு தான் வாங்கணும் எல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல ஊர்ல சந்தைன்னு ஒன்று இருக்கும் வாரத்துக்கு ஒரு தடவை தான் போய் சாமான் வரேன் எங்க அப்பா கூட போவேன் அப்ப போகும்போது முதல் சந்தையில் நுழையும் போது ஃபஸ்ட்டு இருக்கிறது வாழைப்பழம் ஏலம் விட்டுக்கிட்டு இருப்பாங்க ஒரு தாரே வந்து ரூபா தான் இருக்கும் ஒரு சீப்பு வந்து ஒரே நாள் ரெண்டு நாள் இருக்கும் அதை கத்தி கத்தி ஏலம் விடுவோம் அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெயில ஒரு கிளவி ஒரு பானையில் மோர் வச்சுக்கிட்டு கூவி கூவி கத்துக்கிட்டுப்பா மோர் மோர்னு பத்து பைசா ஒரு அதை யாரும் வாங்கி பிடிக்க மாட்டாங்க அப்படி போய் கடைசியாக சந்தை கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் குப்பை மேட்டில் ஒட்டிருக்கோம் அங்கே அந்த காலத்தில் இந்த பிரிட்டானியா டின்னு இருக்குது இல்லையா அதில் கடல சாராய வச்சு விற்றுட்ருப்பாங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் நின்றுக்கிட்டு அந்த டம்ளரில் டீ கிளாஸில் வாங்கி ரெண்டு ரூபா ஒரு கிளாஸு இது நாள் ஒரு நாளுக்கு பழம் வாங்குறதுக்கு யோசனை பண்ணுறவன் அங்கே போய் வந்து ரெண்டு ரூபாய்க்கு அந்த அக்கில் சத்தம் போடாமல் வாங்கி வெளியே தெரியாமல் மணக்கு மடுக்குன்னு குடிச்சி விடுவோம் அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்பேன் நான் நீ மோர் பழமெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறீங்க இந்த சாராயம் கெட்டதுன்னு சொல்கிறீங்க பட் ஆனால் அதை தானே மக்கள் சத்தம் போடாமல் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு சீர்ந்து போய்டுன்னுட்டு இவெல்லாம் கூவி கிவி விற்கிறானு கேட்டப்போ எங்கள் அப்பா சொன்னது அவர் ஒன்றும் பெரிய படித்த புத்திசாலியெல்லாம் கிடையாது சாமான் வாங்கி தான் தூக்கிட்டு வருவோம் அப்போ அவர் சொல்வார் நல்ல விஷயங்களை கொண்டு போகும்போது கூவி கிவி தான்பா செய்யணும் கெட்ட விஷயம் தானாகவே போயிடும் கெட்ட விஷயம் கொடுக்கறது இன்பம் நல்ல விஷயம் கொடுக்கறது மகிழ்ச்சி ஸோ நீ வந்து இன்பத்தை கொடுக்கணும் அணையணும்னா ஈஸியாக போயிடும் நீ மகிழ்ச்சியை கொடுக்க பார்க்கும்போது அது சிரமம் தான் இருக்கு இது உங்களுக்கு ஒரு சரியான பதிலா இருக்கும் நான் கொடுத்தேன் இல்லையான்றது நீ ஏழாந்ததுக்கு அப்புறம் தான் சரி டேரக்டர் சார் ப்ரொடியூசர் டாக்டர் சார் உங்களுக்கும் சரிங்களா நான் படம் வந்து ஏழாந்தேதி ரிலீஸ் ஆனால் வந்து உலகளாவிய தமிழ் இந்தியா லெவலில் வந்து ஒரு எலெக்ஷன் போர்ட் ஃபோர்த்து சரிங்களா நாலாந்தேதி ரிசல்ட்டு தமிழ்நாட்டில் இது இந்தியா கூட்டணி வந்தால் இந்த நீட்டை வந்து விளக்குன்னு சொல்லியிருக்காங்க சரிங்களா பிஜேபி வந்தால் விளக்க மட்டும் இப்போ இந்த படம் வந்து அந்த நேரத்தில் வந்தால் ஏதாவது பாட் போகிறமா அதாவதுங்க நான் இப்போ இது இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இப்போ சொன்ன பதில் தான் கூடி கூடி தான் அதை விற்றா இருக்கணும் சந்தேகமே கிடையாது டேரெக்ட் சார் டேரக்ட் சார் இதில் வந்து மம்முட்டி சார் வந்து நடிக்கிறதா இருந்ததுன்னு சொன்னீங்க அவங்க என்ன கேட்டீங்க இப்போ மம்முட்டி சாரை தாண்டி ரகுமான் அந்த இடத்த ஃபில் பண்ணிட்டாரா தாண்டி பண்ணியிருக்காரான்னு தெரியாது பண்ணிருக்காரு ஓகே

நீட்டு வேணுமா வேணாமா போடுறது போடுறதெல்லாம் எல்லாம் உங்க கையில தான் இருக்குது வந்து சரித்திரப்படி வந்து நிறைய நடந்திருக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல ஒன்று ஒவ்வொரு சமயத்தில் தப்பலாம் பண்ணலாம் அதுக்கப்புறம் ஒரு பெஞ்சு ஒரு ஜட்மெண்ட் ரெண்டாவது பெஞ்சு ஒரு ஜட்மெண்ட் இதெல்லாம் போயிட்டு ஏன்னா நான் கல்வித்துறையில் இருந்திருக்கிறேன் நான்

இல்ல இல்ல சமூகத்தை பண்றதுன்னு இல்லை நான் பார்த்த சிலர் அதாவது வந்து இந்த இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போகும்போது அதுல நல்லதுன்னு நினைச்சு செய்யறோம் அதுல பாதிப்பு இருக்குன்றது அதுல வெளியே நிறைய பேர் கொண்டு வர்றது இல்ல அவர் சொன்ன மாதிரி பாலச்சந்திர சார் தான் இருக்கல நடிக்குமே என்ன நடிக்கிங்களா நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ் இதில் சம்மந்தப்பட்டவங்க கடிப்பீங்களான்னு கேட்டப்ப அவர் சொன்ன பதில் தான் எனக்கு ஆஃபீஸராக இருந்திருக்கேன் டெய்லி நடிச்சிக்கிட்டு இருந்தவங்க தான் அதுக்கு வாங்க அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய பேருக்கு உண்மை தெரியறது இல்லை நீங்களே கூட இந்த படத்தை பார்த்த படம் தான் தெரியும் ஓ இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்கான்றது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது மக்கள் அதாவது வந்து மக்களுக்கு பிடிச்சுதான் கவர்மெண்ட் கொடுக்குது இன்னும் சில சமயத்தில் மற்றதுக்கு நல்லதையும் கொடுக்கணுன்றது முக்கியம் இதுதான் ஒரு

இந்த ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலோட இந்த ஒரு படத்தை பத்தி பேசணும் அந்த அதை மட்டும் பத்தி ஒரு ஃபுல் படமாவும் எடுத்ததுக்கு அந்த படத்தை நான் இருக்கேங்கிற மட்டும் பெருமைப்படுறேன் அவ்வளவுதான்